நம்ம மருதீஸ்வரர் சேவா ட்ரஸ்ட் அடியார்கள் சார்பாக சியாமலா ஜெயரஞ்சன் அம்மா ஏதாவது ஒரு இரு வார்த்தைகள் உங்களுடைய.
திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அருள்மிகு மருந்தீஷ பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. அருள்மிகு சிவக்கொழுந்தீஸ்வரர் மலரடிகள் போற்றி போற்றி. எல்லாம் வல்ல இறைவன் அருளால் அம்மா வந்து ரொம்ப நாளாக இங்கே பண்ணிகிட்ருக்காங்க. 4 வருஷமாக வந்து இந்த மாதிரி விழா நடத்திட்டுருக்காங்க. ஒவ்வொரு வருஷமும் ஒரு ஒரு சிறப்பு தான். அதாவது அவங்களே வந்துட்டு எந்த ஒரு உதவியும் கிடையாது. ஒரு முறை வந்துட்டு போனனாலே ஒரு முறை வந்துட்டு போகிறதுனாலே ஒரு முதல்ல உன்னை சொல்லிட்டு தான் நான் குழந்தைங்கள சொல்ல முடியும்.
குழந்தைங்களுக்கு சொல்லணும்னா என்ன சொல்லிட்டு இருக்கீங்க?
குழந்தைங்க ஒரு 5-6 குழந்தைங்கம்மா ஒரு திடீர்னு ஒரு சிவராத்திரிக்கு வந்தாங்க. அதுலேருந்து இங்கே ஒரு குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும், ஒரு திருமுறை சொல்லிக் கொடுக்கணும். நல்லா இருக்கிற இடத்துல இல்லைம்மா, இந்த மாதிரி ஒரு குக்கிராமத்தில் பஸ் வசதி கிடையாது. வராங்க, ஒரு லேடி வராங்கன்னா அவங்க பணம் செலவு பண்ணிக்கின்னு வராங்க. ஒரு முறை வந்துட்டு போனால் அந்த குழந்தைங்களுக்கு ஒரு வாழைப்பழனாலும் கொடுத்துட்டு தான் போவாங்க. திருமுறை படிச்சுட்டு சும்மா வெறும் கையோட வரமாட்டாங்க. அவங்க ஒரு வாழைப்பழனாலும் வாங்கிட்டு வருவாங்க. எங்ககிட்ட அவங்க டெய்லி தொடர்பில் இருக்கிறதால அவங்க என்னென்ன பணிகள் செய்கிறாங்க, எப்படி வராங்கன்றது எனக்கு தெரியும் இல்லையா. முதல்ல அவங்கள தான் சொல்லணும். சிவக்கொழுந்தீஸ்வரர் அவங்கள இங்கே அழைச்சிருக்கிறாங்க. இந்த இடம் வந்து நம்ம தேடி கண்டுபிடி ஒரு நாள் வர்றதுக்கே நம்ம வேனை வச்சுக்கின்னு தேடிக்கின்னு இவ்வளோ தூரம் வரோம். ஒரு நாள் வர்றதுக்கே இவ்வளோ நேரம் ஆகுது. அவங்க வந்து வீட்டில் வந்து வேலையும் பார்த்துக்கின்னு அவங்களுக்கு ஆஃபீஸுக்கு போகிறாங்க. அவங்க நம்மளை மாதிரி வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃப் இல்லை, அவங்க வேலைக்கு போகிறாங்க. அதுலேயும் ஒரு நாள் இங்கே வந்து இதெல்லாம் எடுத்து செய்கிறாங்கன்னா, ஒரு முறை வந்துட்டு போனாங்கன்னா அவங்களுக்கு அவ்வளோ. ஆனால் இந்த ஊர் கிராம மக்கள் வந்து அவங்கள இந்த ஊரில் ஒருத்தராக ஆயிட்டாங்க. நாங்கள் கூட சும்மா கிண்டலுக்கு சொல்லுவோம், வட்டம்பாக்கா இல்லை மச்சம்மா, நீங்கள் சிவக்கொழுந்தீஸ்வரர் அடியார், நீங்கள் மருதீஸ்வரர் அடியார் கிடையாது, சிவக்கொழுந்தீஸ்வரர் அடியார் அப்படின்னு சொல்லுவோம். அந்த அளவுக்கு அவங்க மெனக்கெட்டு இங்கே வந்து இந்த குழந்தைங்களுக்கு ஒன்று சேர்த்து இந்த அம்மா சொன்ன மாதிரி ஒரு ஒரு நாளைக்கு அவங்களுக்கு ஃப்ரீயாக இருக்க சொல்ல இவங்களுக்கு எதனா ஃபங்க்ஷன் இருக்கும், அதெல்லாம் கேட்டு எடுத்து வந்து இவங்க இவ்வளோ தூரம் நடத்துகிறாங்க. இதை மாதிரி வருஷத்துக்கு ஒரு முறை, அதாவது அவங்களுக்கு நடந்ததை வந்து அடுத்தவங்களுக்கும் அந்த மாதிரி செய்யணும்னு நினைக்கிறாங்க பாருங்க. நான் புதன்கிழமை போயிருந்தோம். ஐயா வந்து விழா நடத்துனாங்க. திருவாசக முற்றோதல் பண்ணுறவங்களுக்கு அங்கே ஒரு பெரிய அதாவது நாங்கள் நினச்சி போனது வரை நான் இது வரைக்கும் பார்த்தது இல்லைங்கய்யா. அவ்வளோ அடியார், 1000 பேர் இருப்பாங்க.
500 பேருக்கு மேல
1000 பேருக்கு மேலங்கய்யா. அங்கே வந்து திருவாசகம் போட்டி, நான் பாடணும், நீ பாடணும், நீ பாடணும், நான் பாடணும்னு போட்டி, மைக்கை வாங்குறது அங்கே.
வச்சுக்கோங்க. குழந்தைங்களுக்கு லதாமா நீங்க கொஞ்சம் வேண்டிக்கிட்டு
அந்த மாதிரி அத்தனை அடியாரம் பார்க்காம திருவாசகம் பாடுறாங்கம்மா. பார்க்காதவே பாடுறாங்க. அப்படியே வயசானவங்களாம் இருக்காங்க. அவ்வளோ நேரமும் கீழே உட்காந்து பாடுறாங்க. அதெல்லாம் ரொம்ப அருமையாக இருந்தது. யாரால கிடச்சதுன்னா நம்ம ஜெயந்தியால் தான். இந்த மாதிரி இப்போ உங்களோட அறிமுகமும் நம்ம ஜெயந்தி தான். எங்கேயோ தொடர்பு கொண்டு அந்த அவங்க வேலையிலையும் இதை மாதிரி ஒரு சிவ கூட்டத்தோடு நம்மளை வந்து இணைக்கிறாங்கன்னா அதுக்கு பெரிய மெனக்கிடுறாங்க. அவங்க பெரிய மெனக்கிடுறாங்க. அவங்க தொண்டு வந்து இறைவன் அவங்கள தேர்ந்தெடுத்திருக்கிறார். அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி அது சொன்ன மாதிரி இத்தனை குழந்தைங்கள் இதுக்கு இருக்கிறவங்களுக்கு ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை தான், இவங்களுக்கு தான் இத்தனை குழந்தைங்க. எல்லாம் பாருங்க, அம்மான்னு தான் கூப்பிடுங்க. வந்து அவங்க சொல்லி கொடுக்குறாங்க. ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து சொல்லி கொடுத்து அதுங்களுக்கு ஒரு ஒரு இது இருக்கணும், ஒரு ஊக்கம் இருக்கணுன்றதுக்காக வருஷத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி அடியாருங்களை கூப்பிட்டு நல்லா பண்ணுறாங்க. இன்னும் மென்மேலும் இறைவன் வந்து அவங்களுக்கு வந்து இறைவன் வந்து நிறைய ஆயில் கொடுத்து, நீண்ட ஆயிலை கொடுத்து அவங்களுக்கு உடம்பு ஆரோக்கியத்தை கொடுத்து, போன மாதம் 2 மாதம் முன்னாடி ரொம்ப முடியாமல் கிடந்தாங்க. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் நல்லா ஆனாங்க. அவங்களுக்கு வந்து நல்லா ஆரோக்கியத்தை கொடுக்கணும், இன்னும் தொடர்ந்து நடக்கணும். இன்னும் நிறைய குழந்தைங்க நீங்கள் இந்த மாதிரி சொல்லி கொடுக்கறதுக்கு அங்கேருந்து வராங்க, எவ்வளோ தூரத்துலேருந்து வராங்க. நீங்கள் இன்னும் பக்கத்தில் ஐயா சொன்ன மாதிரி நீங்கள் ஒரு 2 பேரை கூப்பிட்டு வாங்க, நீங்கள் ஒரு 2 பேரை கூட்டிகிட்டு வாங்க. எவ்வளோ பேர் இருக்காங்க. போன வாட்டி நிறைய பேர் வந்திருந்தாங்க, இந்த வாட்டி கம்மியாயிட்டாங்க. நிறைய பேருக்கு சொல்லுங்க, திருவாசகனா என்னான்னு தெரியறதுக்கெல்லாம் எங்களுக்கெல்லாம் 40 வயசு ஆச்சுமா, 40 வயசு 45 வயசு ஆச்சு எங்களுக்கு. ஆனால் உங்களுக்கு இந்த வயசுலேயே திருவாசகத்தை தொட்டுட்டீங்க, திருமுறையை தொட்டீங்க, எவ்வளோ பாக்கியசாலி நீங்கள்லாம். இன்னும் நீங்கள் எல்லாரையும் கூட்டிகிட்டு வரணும். உங்களுக்கு அங்கேருந்து இறைவன் சிவக்கொழுந்தீஸ்வரர் மூலயமா தான் அவங்க வராங்க. இறைவன் அருள் இல்லைன்னா வரவே முடியாது இந்த இடத்துக்கு. இறைவன் அருளால் அம்மா வந்துட்டு இங்கே வந்து சொல்லி கொடுக்குறாங்க. இன்னும் நிறைய குழந்தைங்கள நீங்கள் சேர்க்கணும். என்ன அடுத்த வாட்டி வர சொல்ல ஐயா சொன்ன மாதிரி திருவாசகத்தை எழுதுங்க. ஒரே ஒரு திருவாசகம் எழுதுங்கன்னா கூட அவ சொன்னா பாரு, எனக்கு வந்து நானே எனக்குள்ளேயே நான் இறைவனை கண்டுக்கிட்டேன்னு. அதை மாதிரி நமக்கு வந்து இறைவன் தானா செய்வார். எங்கள் வாழ்க்கையிலலாம் எவ்வளவோ இருக்குது. நான்லாம் சொல்ல ஆரம்பிச்சிருந்தா டைம் ஆகி போச்சு. அதனால நல்லா அருமையாக படித்தாங்க, அருமையாக படித்தாங்க, அருமையாக கதைகள் சொன்னீங்க, அருமையாக சொன்னீங்க.
குழந்தைங்க எப்படி படிச்சாங்கன்னு கேட்டாங்க, நீங்க ஏன் புராணத்தை பாடிக்கிட்டு இருக்கீங்க?
சொன்னா பாரு மாணிக்க வாசகரை பற்றி அவ்வளோ அருமையாக சொன்ன பாரு. அந்த அளவுக்கு நீங்கள் வந்து அதில் ஊன்றி போயிருந்ததால் தான் அந்த மொழி வர முடியும். உங்கள் குருநாதர் வந்து அந்த அளவுக்கு உங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. அதனால இன்னும் நீங்கள் அடிக்கடி வர வைக்கணும் அவங்கள. இப்போ 15 நாளைக்கு ஒரு முறை தான் வராங்க. அடிக்கடி அவங்கள வர வைக்கணும்னா நீங்கள் இன்ட்ரெஸ்ட் காட்டணும், நீங்கள் ஃபோன் பண்ணி வர சொல்லணும். சரியா சார்?
2ல இருந்து 5 நிமிஷம் பேசிருங்க, ஸ்பீக்கர்ல போட்டுறேன்.
ஜெகநாதன் ஐயாவா?
எல்லாரும் பேசி முடிச்சு கிஃப்ட் கொடுக்க போற நேரத்துக்கு நீங்க லைன்ல வந்திருக்கீங்க.
மைக்கில் மைக்கில் வை, மைக்கில் வை, எல்லாருக்கும் கேட்க மைக்கில் வை.
மைக்கு சரியா இல்ல, கரண்ட் இல்ல.
இருக்குது இருக்குது பாரு, இருக்குது பாரு, வை.
ஐயா பேசுங்க,
ஹலோ,
பேசுங்க ஐயா, மைக்ல தான் வச்சிருக்கேன், பேசுங்க.
கேட்குது கேட்குது. அப்படியே இதை குடி கேட்குது.
வணக்கம் வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். அடியார்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கம். எல்லாம் வல்ல இறைவனுடைய அருளால் உங்களுக்கு எல்லா நன்மையும் கிடைக்கட்டும். குறிப்பா குழந்தைங்க எல்லாம் நல்லா படிங்க, எல்லாரும் நல்லா படிங்க, நல்லா பண்புகளை வளர்த்துக்குங்க.
ஈசனுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி ஒவ்வொரு நடவடிக்கையிலும் நீங்க உங்களுடைய மனசு என்ன சொல்லுதோ அதை, புத்தி என்ன சொல்லுதோ அதை கேட்டு நடந்துக்கணும். வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கு நிறைய படிக்கட்டுகள் இருக்கு, தடைகள் நிறைய வரும். அந்த தடைகளை கடந்து நீங்க ஒவ்வொரு படிக்கட்டா மேல ஏறினீங்கன்னா கண்டிப்பா உச்சிக்கு போகலாம். இந்த வயசுல படிப்பை பத்தி மட்டும்தான் உங்களுடைய எண்ணம், சிந்தனை எல்லாம் இருக்கணும். அதனால நல்லா படிங்க. படிப்பதற்கு உங்களுக்கு ஏதாவது உதவி தேவைன்னு சொன்னா நம்மளுடைய இப்போ சகோதரி ஜெயந்தி வழியா நீ படிக்கிறதுக்கு நான் ஹெல்ப் பண்றதுக்கு ரெடியா இருக்கேன். இன்னைக்கு நான் வர முடியாததுக்கு உண்மையிலே என்னுடைய தாழ்மையான வருத்தத்தை நான் பதிவு செய்யறேன். முதல்ல மீண்டும் என்னுடைய நான் வணங்குற ஈசனை வணங்கி உங்க எல்லாருக்கும் என்னுடைய நல்ல வாழ்த்துக்களை சொல்லி வர முடியாதவைக்கு மீண்டும் என்னுடைய வருத்தத்தை பதிவு செய்து இதை முன்னெடுத்து செல்கின்ற என் சகோதரி உள்ளிட்ட அத்துணை அடியார்களுக்கு என் சிறந்தாந்த வணக்கமும் வாழ்த்தும் நன்றியும். நன்றி, வணக்கம்.
சிவாய நம. சிவாய நமங்கய்யா. பிறகு நைட் வந்து பேசுறேங்க ஐயா.
நல்லதுமா, thank you.
சிவாய நமங்கய்யா. அந்த ஒரு குறையும் இல்லாம சுவாமி அதை கரெக்டான தருணத்துக்கு அந்த எண்ணம் சிந்தனை அவங்க தான் சொன்னாங்க, நான் வரலைன்னாலும் என்னுடைய சிந்தனையெல்லாம் அங்கதான்.
கரெக்டாக வந்துட்டார்.
ஏன்னா அந்த ஊரை அவங்களுக்கு அப்படி பிடிச்சு போச்சு. அதனால அந்த ஒரு இதையும் சரி பண்ணிட்டாரு. இப்ப அந்த 8 குழந்தைங்க நான் பேர் படிக்கிறேன், அவங்க எல்லாம் வரிசையா நில்லுங்க, அப்படியே இப்படி வாங்கிட்டு வரேன். சிவாகர தேசிகர் சுவாமிகளுடைய நிகழ்ச்சியில இந்த குழந்தைங்களை கூட்டிட்டு போய் ஆசீர்வாதம் வாங்கணும்னு பர்மிஷன் கேட்டேன். தாராளமா வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு இருந்தாங்க. இத்தனை குழந்தைங்களையும் அங்க கூட்டிட்டு போயிட்டு, ஏன்னா ஒரு நல்ல அடியார்கள் கிட்ட ஒரு பிளஸிங்ஸ் வாங்கணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு.
திருநீர் வைங்க, பசங்களுக்கு திருநீர் வைங்க.
கேட்ட வர சொன்னாங்க. இதை விட அவங்க சொன்ன என்ன ஒரு கருத்துன்னா, இப்ப ஐயா சொன்ன மாதிரி படிக்கிற குழந்தைங்க அவங்களுக்கு ஏதாவது இங்க வராங்கன்னா அவங்களுக்கு எழுது பொருள் ஏதாவது கொடுக்கணும்னு சொல்லி குரோம்பேட்டை அடியார்களை வச்சு வந்த 15 குழந்தைங்களுக்கும் நோட்டு, பேனா, பென்சில் கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பிச்சாங்க. அப்போ இந்த அம்மா வந்து அவங்கள எனக்கு தெரியாது, என்ன அவங்களுக்கு தெரியாது, அங்க சந்திச்சோம். ஓடி வந்து கேட்டாங்க, அம்மா எத்தனை குழந்தைங்கம்மா, திருவாசகம் கொடுத்துருக்கீங்களா புக்குன்னாங்க. இன்னும் இல்லம்மா, திருமுறைகள் தான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன், தேவாரம் மட்டும்னு. அந்த குழந்தைங்க எல்லாருக்கும் நான் திருவாசகம் புக்கு கொடுக்குறேம்மான்னு 25 20 புக்கு கொண்டு வந்து அந்த அம்மா கொண்டு வந்து இங்க குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு போனாங்க. இன்னைக்கு எழுதின குழந்தைங்களுக்கு அவங்க தனிப்பட்ட முறையில ஒரு கிஃப்டோட வந்திருக்காங்க.
சிவாய நம.
அது அவங்க கையினால கொடுக்கறது தானே சிறப்பா இருக்கும். சிவாய நம. அவங்க வந்து தாமோதரன் ஐயாவுடைய வழிபாட்டுல குழுத்துல இருக்கிறவங்க அவங்க. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இப்போ நான் சொல்ற பிள்ளைங்க எல்லாரும் லைனா நின்னுக்கோங்க. ஃபர்ஸ்ட் வர 8 குழந்தைங்களுக்கு அந்த ஸ்பெஷல் கிஃப்ட் கொடுத்துருங்க, அந்த இதோட பிரசாத பையோட. ஐஸ்வர்யா.
Bag bag
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அப்படி
வீடியோ தானே சரி. வாங்கிக்கலாம். அப்படியே அப்படியே அப்படியே. அடுத்த பேர் சொல்லுமா?
சிவாய நம.
அடுத்தது லத்திகா.
அடுத்தது வைஷ்ணவி வா.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
திரும்ப திரும்ப திரும்ப.
செல்வி, யுவஸ்ரீக்கு பிறகு செல்வி.
வீடியோ தான், வீடியோ தான். வாங்கிக்க வாங்கிக்க, கையில் வாங்க, கையில் வாங்குமா. குடி.
வாங்க.
அடுத்ததுமா
சிவாய
யுவஸ்ரீ, யுவஸ்ரீ.
வாங்கிக்க.
சிவாய நம.
எடுத்துட்டு வாங்க, அப்புறம்
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
செல்வி வா.
பேர் சொல்லுப்பா.
இந்த பேரெல்லாம் அவங்க எழுதி முடிச்ச ஆர்டர்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அங்க பாரு,
பூவரசி வரல. ஹரிணி, ஹரிணி ஐயா கேளுங்க.
இந்த மாதிரி நெற்றி நிறைய திருநீர் இப்படிதான் காட்டணும்,
இவங்க வந்து பதிவுல வரல, பட் எழுதிட்டு இருக்கேன்னு என்கிட்ட நோட்டை காட்டுறாங்க. அவங்களை என்ன பண்ணலாம்? நீங்க தான் சொல்லணும்.
அண்ணாந்து காட்டணும்.
பூவரசி வரலன்னு சொன்னீங்க இல்லையா? சர்டிஃபிகேட் இப்போ கொடுத்துருங்க, அவங்களுக்கு தனியாக கொடுத்து.
நீ வாங்கி. ஆமா, நான் சொன்னபடி பதிவு போடணுங்க, அது எனக்கு தகவல் வர மாட்டேங்குது. நோட்டை மட்டும் காட்டினா பத்தாது.
சிவாய நம.
சரி போ.
அங்க பாரு,
ஐயா அதை கொண்டு வாங்க. நீங்க யாராவது கொடுக்குறீங்களா?
ஐயா சொன்ன மாதிரி நெற்றியில திருநீரையும் இந்த கெண்டமணியும் அவுக்கவே கூடாது.
அம்மா, அந்த 8 பிள்ளைங்களுக்கும் இங்க இருங்க.
யார் என்ன சொன்னாலும் கழட்டக்கூடாது.
உங்க யாராவது ஒரு 2
சிவாய நம.
வாங்கிக்க.
அதுதான் சிறப்பு.
பரவாயில்ல, முதல்ல இவங்களுக்கு கொடுங்க, பின்னாடி எல்லாருக்கும் இருக்கு. இருக்கு எழுதுன பிள்ளைங்களுக்கு சிறப்பு. உங்க
சிவாய நம, சிவாய நம, சிவாய நம.
அந்த 8 பிள்ளைங்க, இந்த 8 பிள்ளைங்களை கொஞ்சம் ஆர்டரா இருங்க.
இது ஒழி வாழணும்.
எப்படி அவங்க அந்த கேட்டரிங் சர்வீஸ்காரங்க கொஞ்சம் நோட் புக் கொடுத்து விட்டுருக்காங்க. இதுல இருந்து நீங்க என்ன தெரிஞ்சுக்கணும், எப்படி நீங்க நிறைய தேவாரம் படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சுவாமி எல்லாத்தையும் கொடுப்பாரு.
சிவாய நம. அந்த இது
இரு இரு இரு, வந்து
8 பேர் வாங்கிட்டீங்களா? அப்படியே வரிசையா நில்லுங்க, அவங்க கொடுத்துருவாங்க. ஆமா,
ஆ அப்படி இரு. ஏன்னா இப்போ தான் எழுதினுக்கிறாங்க. நீங்களே இந்த பூவரசியா?
எனக்கா ஐயா?
வாங்க, இங்க வாங்க.
வாமா வாமா வாமா, வா வா வா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி.
வாயனமங்க ஐயா.
இங்க வரட்டும்.
இங்கே வந்து கொடுத்தோம்.
இந்த பவுச்சா
இது
வாங்கினவங்க அப்படியே நகர்ந்து வந்துருங்க.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும்
திருமுறைகளை படிச்சா எழுதுற பொருள் தானா வந்து சாமி கொடுப்பாரு உங்களுக்கு. வாசகம் எழுதியிருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே காம்ப்ளிமெண்ட் எப்படி வந்து சேருது பாருங்க. இன்னும் நல்ல திருமுறைகள் படிச்சீங்கன்னா
இதெல்லாம் எல்லாரும் இதை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட சொல்லி அடுத்த தடவை அவங்களும் எழுத வைக்கணும்.
நிறைய வாங்கணும்.
Okay, thank you.
Madhumitha. ஏன் வரல எல்லாம்?
ஆமா,
அடுத்து யாருமா? பவித்ரனுக்கு அப்புறம்
நீ முன்னால வா, முன்னால வா.
காரப்பாக்கம் அடிய அம்மா, காரப்பாக்கம் குழந்தைங்க வாங்க. பவிஷா, பவிஷா,
திருநூறு திருநூறு.
திருநீர் அண்ணி.
பவிஷா, இந்த பவுச்சும் அந்த பிரசாத பைய அதுவும் சேர்த்து. கிரீஷா, இங்க இருக்கிற பிள்ளைங்க வரைக்கும் கொடுங்க. இந்த பிள்ளைங்க.
கொடுத்து 10,000 10,000.
இங்க வா.
சிவனிகா,
அம்மா இப்படி வந்து உள்ள வாங்க.
அதை வச்சு. ஹாசினி,
அம்மா நீங்க இப்படி உள்ள வாங்க. வாங்க, வரலாறு முக்கியம்.
பிரணவ் ஸ்ரீராம்,
இங்க வா.
கிருத்திகா,
சிவாய நம.
சிந்திகா, சாதனா ஸ்ரீ.
வீடியோ முகம் தெரியணும்ல.
சாதனா ஸ்ரீ வந்துட்டியா? யாரு யார் சாதனா? அனுசியா யாரு? தர்ஷினி,
சிவாய நமக. நல்லா
நிவேதா.
ஜெயந்தி
ரெண்டு நேரம் சொல்லணும். சிவாய நம.
என்னாச்சு? இன்னொரு பையன் இருக்கு. ராஜா அடுத்த எடு.
சிவாய நம.
உன் பேர் என்னம்மா? புரியல. பேர் என்ன? கிருஷிகாவா? இதான் அந்த லாஸ்டா
பின்னாடி வாங்க.
கிருஷிகா வாமா. 12 பிள்ளைங்களாம்மா? 12 பிள்ளைங்களா?
சிவாய நம.
உங்க பிள்ளைங்க நீங்க 12 பேர் கொடுத்தது வந்துட்டாங்களா? ரைட்டு.
சிவாய நம. பேரும் புகழோடு பெருசெல்வமும் வாழுங்க.
யாரு யாரு எக்ஸ்ட்ரா? எக்ஸ்ட்ரா அங்க கொடுத்தா இங்க பிரச்சனை ஆகும், கம்முன்னு இருங்க. அதனால இது வந்து தயவு செஞ்சு சொல்றேன், இங்க இருக்கிற தாய்மார்கள் எல்லாரும் ஒரு புரிதல் வேணும். எல்லா குழந்தைங்களுக்கும் கொடுக்கறதுக்கு வந்து உதவி பண்றவங்க தருவாங்க. இந்த விழா வந்து திருவாசகத்துக்கான விழா. திருவாசகம் எழுதின குழந்தைங்க, படிச்ச குழந்தைங்களுக்கு நான் வந்து ஒரு கருவி தான் செயல்படுறேன். என்னுடைய தனிப்பட்ட முறையில நான் பண்றது, கிளாஸ்க்கு வரும்போது பிள்ளைங்களுக்கு என்ன செய்யணுமோ அதை நான் செய்யறேன். இன்னைக்கு வந்து ஒவ்வொரு அடியார்களும் ஐயா முன் வந்து சர்டிபிகேட் நேரா அவங்களுக்குலாம் பல ஜோலி இருக்கும், அதெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு நேரா வந்து கொடுக்கணும்னு வந்திருக்காங்க. இந்த கொடுத்த கிஃப்ட் எல்லாமே வாட்ஸ்அப்ல உங்களுடைய செயல்பாடுகளை பார்த்து நான் கொடுக்குறேன் நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கொடுத்த கிஃப்ட் தான் இது. மற்ற இதுல திருவாசகம் படிக்கிற குழந்தைங்களுக்கு மட்டும்தான் இந்த பரிசு கொடுக்க சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால திருவாசகம் படிக்காத குழந்தைங்க யாரும் இருந்து எனக்கு கொடுக்கலன்னு கேட்டா யாரும் தயவு செஞ்சு வருத்தப்பட்டுக்காதீங்க. ஒருத்தர் விட்டு ஒருத்தர் கொடுத்தாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. அது வந்து திருவாசகத்துக்கு அவங்க என்ன கொடுத்துருக்காங்களோ அதுதான் நம்ம கொடுக்க முடியும். அடுத்தபடியா நம்ம இதே இடத்துல நம்ம அடியார்களுக்கெல்லாம் ஒரு சின்ன மரியாதை பண்ணிட்டு நம்ம விழாவை நிறைவு பண்ணிக்கலாம்.
என்னடா சொல்லு.
உங்க வீட்டு சாக்லேட்டை உனக்கே கொடுக்குறேன்.
என்னாடுடைய Sivan ஏ போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
இறைவா போற்றி.
இது நம்மளுடைய சுவாமி பிரசாதம்.
Sivan ஏ போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
நேற்று பிறந்த நாளுக்கு இன்னைக்கு
ஆமா, இது ஐயாவுடைய நேத்திக்கு பிறந்த நாள்.
நேத்து பிறந்த நாள், இன்னைக்கே கொடுத்துக்கிறாங்க.
தென்னாடுடைய
Sivan ஏ போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
உங்களுக்கு எனக்கும் கிஃப்டா? சிவாய நம, சிவாய நம.
சிவா சாப்பாடு நாளைக்கு எடுத்துன்னு போகணும். வீட்டுல போய் போய் நடந்து
தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
தம்பி தள்ளி போடா.
மண்ணில்
நல்ல வண்ணம் வாழலாம் கைகளும் என்னில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை. கண்ணில் நல்லதொரும் கழுமல வளநகர் பெண்ணின் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.
நல்லபடியா இறைவன் திருவருளால இன்னைக்கு நிகழ்ச்சி வந்து நல்லா சிறப்பாகவே நடந்து முடிஞ்சது. ஐயா வரலைனாலும் அந்த குறை இல்லாம அவங்க ஒரு 2 நிமிஷம் ஃபோன்ல நம்மள்ட்ட குரலை காமிச்சு பேசிட்டாங்க. நீண்ட நேரம் ஆயிடும் நிறைய பேசுனா. இந்த என்னுடைய அழைப்பு அப்படின்னு சொல்றதை விட சிவகுழந்தீஸ்வரருடைய அழைப்பு, சிவபெருமானுடைய அழைப்பு. இன்னைக்கு எத்தனை அடியார்களை இன்னைக்கு நாமக்கல்ல இருந்து அந்த ஐயா சொன்னாங்க. ஒரு விழாவில் ஒரு சிவராத்திரியில மதுரையிலேருந்து ஒரு ஐயா வந்திருந்தாரு. இந்த நேரத்துல நான் வந்து ஒருத்தருக்கு நன்றி சொல்லணும். இன்னைக்கு இந்த ஒரு விழாவை நடத்துறதுக்கு நான் இங்க நிக்கிறேன் அப்படின்னாக்கா திருவண்ணாமலை சிவகுமார் ஐயாவுக்கு தான் நான் முதல் நன்றியை சொல்லணும். என்ன நான் தேவாரம் திருவாசகம் கத்துக்கிட்டு வந்திருந்தாலும், இந்த கோயிலுக்கு வந்து நான் பாடி இருந்தாலும், ஒரு முறை வந்து சொற்பொழிவுக்காக ஒரு சிவராத்திரிக்கு நான் அவங்களை அழைச்சிருந்தேன். அவங்க வந்திருந்தாங்க. வரும்போது இந்த மாதிரி குழந்தைங்க எல்லாம் சலசலன்னு பேச்சு இருந்தது. பெரியவங்க எல்லாம் குழந்தைங்க வந்து கொஞ்சம் நல்லா கவனிச்சாங்க. ஐயா சொன்ன மாதிரியே தான் அவங்களும் சொன்னாங்க, குழந்தைங்களுடைய கவனம் இருக்கு, அட்லீஸ்ட் சிவபுராணமாவது படிங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்ப அவங்க கற்பகம் அம்மா சொன்னாங்க, இங்க யாரும் சொல்லிக் கொடுக்க ஆள் இல்லைங்க ஐயா, சொல்லி கொடுத்தா கத்துப்பாங்க எங்க பிள்ளைங்கன்னாங்க. சோ அன்னைக்கு நான் உணர்ந்தது என்னன்னா, இந்த வயசுல நமக்கு சொல்லிக் கொடுக்க ஆள் இல்ல, அப்போ நீங்க இவங்க கத்துக்கிறதுக்கு விருப்பப்பட்ட நான் வந்து சொல்லி கொடுக்குறேன்னு அந்த பணியை அன்னைக்கு நான் எடுத்துக்கிறதுக்கு ஒரு தூண்டுதலா இருந்தவங்க வந்து திருவண்ணாமலை சிவகுமார் ஐயா. இந்த ஒரு விழாவை இன்னைக்கு சிறப்பா இப்படி பண்ணியிருக்கோம், அதுக்கு ஒரு காரணம் எனக்கு இந்த இடத்துல நிக்கிறதுக்கு அப்படின்னா அது சிவகுமார் ஐயாவுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். இறைவனுக்கு அடுத்தபடியா இந்த அழைப்பை ஏற்று ஐயாலாம் என்னை விட வயசுல அனுபவத்துல எல்லாத்துலயும் பெரியவங்களா இருந்தாலும் ஏதோ அந்த அம்மா கூப்பிடுறாங்க அப்படின்னு இல்லாம இன்னைக்கு வந்திருந்து இவ்வளோ இந்த விழாவை இவ்வளவு சிறப்பா நடத்தி கொடுத்த நம்ம பல்லவபுரம் சிவனடியார் திருக்கூட்ட அடியார் நம்ம சிவ சக்திவேல் ஐயா அவர்களுக்கும் பிரியா அம்மா அவங்களுக்கும், நம்ம காஞ்சிபுரம் ஐயா ராமலிங்கம் ஐயா அவர்களுக்கும், நம்ம மருதீஸ்வரர் சேவா ட்ரஸ்ட் அடியார்கள் எத்தனை இடர்பாடுகள் இருந்தாலும் எல்லாரும் இன்னைக்கு சாயந்தரம் ரிசப்ஷன் போனால் அது இதுன்னு எவ்வளோ வேலைகள் இருக்கு, அதுக்கிடையிலையும் வந்திருந்து இந்த விழாவை இவ்வளோ சிறப்பாக நடத்தினதுக்கு என்னுடைய இறைவன் சார்பா என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேம்மா. சிவாய நம,
தென்னாடுடைய
நாடுடைய Sivan ஏ
சிவாய நம, சிவாய நம.
Sivan ஏ போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா.
போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
இது 9:10 அப்படியே ஒன்று பாடி நிறைவு பண்ணிடுங்க.
ஒளிவளர்
விளக்கே உழப்பிலா ஒன்றே உணர்வு சொல் கடந்ததோ உணர்வே தெளிவளர் பழங்கில் திரள்மணி குன்றே சித்தத்துள் தீர்த்திக்கும் தேனே அழிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலமாடரங்காக வெளிவள தெய்வ கூத்துகந்தாயே தொண்டனே விளம்புமா விளம்பே தொண்டனே விளம்புமா விளம்பே குழலொளியாளொளி கூத்தொளியே தொழி எங்கும் கோலாம் பெருகி விளவொளி விண்ணளவும் சென்று விம்மி மிகு திருவாரூரில் மழவிடையார்க்கு வழி வழியாளாய் மனம் செய் கொடி பிறந்த பழ அடியாரோடும் கூடிய மானுக்கே பல்லாண்டு கூறுதுமே பல்லாண்டு கூறுதுமே. சிவ சிவ என்கிற தீவினையாள சிவ சிவ என்றிட தீவினை மாளும் சிவ சிவ என்றிட தேவருமாவர் சிவ சிவ என்ன சிவகதிதானே. அஞ்சு முகம் தோன்றி ஆறு முகம் தோன்றும் வெஞ்சமரில் அஞ்சலென வேல் தோன்றும் நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இருகாலும் தோன்றும் முருகா என்று ஓதுவார் முன் முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே ஒரு கை முகம் தம்பியே நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கைத்தொழுவேன் நான். உலகலாம் உணர்ந்து ஓதுதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் சோதிய நம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். என்றும் இன்பம் பெருகும் இயல்பினால் ஒன்று காதலித்து உள்ளமும் போகிட மன்றுளார் அடியாரவர் வன்புகழ் நின்றது எங்கும் நிலவி உலகலாம்.
தனம் தரும்
கல்வி தரும் நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே.
கலையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுபிணி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துயனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய். அலையாழி அரிதுயிலும் மாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகவாணி அருள்வாய் அபிராமியே, அருள்வாய் அபிராமியே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வசனமிக ஏற்றி மறவாதே மனது துயராற்றில் உழலாதே. இசை பயில் சடாசரம் அதாலே இகபர சௌபாக்கியம் அருள்வாயே. பசுபதி சிவாக்கியம் உணர்வோனே பழனி மலை வீற்றருளும் வேளா அசுர கிளை வாட்டி மிக வாழ அமர சிறை மீட்ட பெருமாளே. இசை பயில் சடாசரம் அதாலே இகபர சௌபாக்கியம் அருள்வாயே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
இன்றைய விழாவுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி பாட்டில் வழங்கின கண்ணப்பன் அவங்களுடைய குடும்பத்தாருக்கும் உணவு அன்னம்பாளிப்பு கொடுத்துருக்காங்க. ஐயா பேர் என்னங்க ஐயா?
திவாகர் தீனதயாளன், அமிர்தா கேட்ரிங்.
திவாகர் தீனதயாளன் அமிர்தா கேட்ரிங். அவங்க திருவண்ணாமலையை சார்ந்தவங்க தானே?
ஆமாம், சொந்த ஊர் அண்ணாமலை சார்.
ஆமா, அவங்களுடைய சொந்த ஊர் திருவண்ணாமலை. சிவராத்திரியில சாமி கும்பிட வந்தாங்க, பார்த்தாங்க இப்படி சூழலை. போயிட்டு நாலாவது கால பூஜை நிறைவாகும் போது அப்படி ஒரு பிரசாதம் அனுப்பிச்சு வச்சாங்க. சுட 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 அப்படி ஒரு பிரசாதம். அண்ணாமலையில பிறந்தவங்களுக்கு அன்னதானம் கொடுக்கறதுக்கு சொல்லவே நம்ம வேண்டாம். அவங்க இந்த விழாவுக்கு கூட பாருங்க, நாங்க வேற எங்கெங்கேயோலாம் பேசணும், அவங்க வந்து எல்லாமே நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி தானா முன் வந்து இந்த கேள்விப்பட்ட உடனே கொடுத்துருக்காங்க.
ஒவ்வொரு பிரதோஷத்துக்கு அதுக்கப்புறம் வந்து
ஒவ்வொரு பிரதோஷத்துக்கும் அவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய குடும்பத்தாருக்கும் நம்ம இன்னைக்கு வந்த உடனே அடியார்களுக்கு தேநீர் விருந்து, அடுத்தது இடையில மோர், இந்த மாதிரி எல்லா தொண்டு செய்த எல்லாரும் வந்து சீரும் சிறப்புமா இருக்கணும்னு அடியார்கள் எல்லாரும் வாழ்த்திடுவாங்க. வாழ்த்திட்டாங்க ஏற்கனவே பாட்டு. இவங்க எல்லாருக்கும் ஒரு நன்றியை சொல்லிக்கிறேன். இப்போ நீங்க நிறைவு பண்ணிடுங்க.
மணிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறு முகம் வாழ்க வேப்பை, கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க செவ்வேல், ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியார் எல்லாம், மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியார் எல்லாம்.
வெற்றிவேல் முருகனுக்கு
அருட்பெரும் சோதி, அருட்பெரும் சோதி,
தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் சோதி. வெற்றிவேல் முருகனுக்கு.
கோவில் சார்பா அமிர்தா கேட்டரிங் சர்வீஸ்க்கான மரியாதை. சிவாய நம. மீண்டும் ஒரு முறை அனைவருடைய திருவடியும் வணங்கி நன்றி சொல்கிறேன். சிவாய நம.
வடபழனி ஆண்டவருக்கு.
ஐயா முத்தையா, முத்தையா சாப்பாடு கொடுத்துடலாமா? யார் திருநீர் எடுத்துக்கிறவங்களா?